உங்களோட அந்த 1330 அந்த எண்ணிக்கை 1330 பகுதியாக இருக்கிற 2 நிமிட தமிழ் கற்றுக்கொள்ளுங்கள், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக. Tamil in 2 minutes அப்படிங்கிறது வந்து 2 நிமிடங்களில் ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது கிட்டத்தட்ட 9 படிநிலைகள், 5, 6 படிநிலை, 5வது படிநிலை வரைக்கும் இப்போ வெளியிட்டிருக்கோம். 6, 7, 8 வெளியிடுவோம். இது ஒரு ஆங்கில வழி தமிழ் கல்வி. 60 திரைப்படங்களினுடைய உடல் உழைப்பு, மனித உழைப்பு, பண முதலீடு இதுக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சிட்னியில் ஆயிரக்கணக்கான தொண்டூழியர்கள் இதுக்காக காலையில் 4 மணிக்கு எழுந்து வந்து பணிபுரிஞ்சிருக்காங்க. தமிழர்கள் மட்டும் கிடையாது, தெலுங்கு, கன்னடம், மலையாள சகோதரிகள் மட்டும் கிடையாது, இன்னும் சொல்லப்போனால் பல நாடுகளை சேர்ந்த சகோதரிகள். அவர்கள் சீன இனத்தை சேர்ந்தவர்களாக இருக்கலாம், கொரிய இனத்தை சேர்ந்தவர்களாக இருக்கலாம். இவங்க எல்லாரும் கூட அந்தந்த மொழியில் I love Tamil language அப்படின்னு சொல்லி, இந்த மொழி ரொம்ப மூத்த மொழி, கண்டிப்பாக நீங்கள் இதை படிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் பரிந்துரை செஞ்சுருப்பாங்க. இந்த அளவுக்கு பிற இனத்தவர்கள் கூட அதில் வந்து செயல்பட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த படிநிலையை பொறுத்த வரைக்கும் ஒரு 5, 6 வரைக்கும் ஆங்கில வழி தமிழ் கல்வியாக தான் இருக்கும். அது இப்போ எல்லா விஷயங்களையும் அதில் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதாவது ஒரு கான்வர்சேஷன், எப்படி வந்து உரையாடுறது ஒருத்தருக்கு ஒருத்தர். அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் வந்து நமக்கு ஒரு மொழி தெரியும் அப்படின்னு சொன்னால் சுற்றி இருக்க எல்லாற்றினுடைய பெயர்கள், சூழலுக்கு மாதங்களினுடைய பெயர்கள், வார நாட்கள், சுற்றி இருக்கக்கூடிய பொருட்கள், பறவைகள், விலங்குகள் எல்லாத்தோட பெயர்களும் தெரிஞ்சால் தான் நம்மளால் அந்த பெயர்களை பயன்படுத்த முடியும் ஒரு மொழியை பேசும்பொழுது. அப்போ இந்த எபிசோட்ஸ் சின்ன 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 சின்னதாக 2 2 மினிட்ஸில் போகக்கூடியதாக இருக்கும். அதுக்கப்புறம் 5வது படிநிலைக்கு மேலே நம்ம இலக்கணங்களையும் அறிமுகப்படுத்தி இருப்போம், மற்ற இலக்கிய விடயங்களையும் அறிமுகப்படுத்தி இருப்போம். ஸோ அப்போ அங்கெல்லாம் போகும்பொழுது உங்களுக்கு முழுக்க தமிழே வந்துடும். 5வது படிநிலை வரைக்கும் இது ஆங்கில வழி தமிழ் கல்வியாக இருக்கும். ஒரு 5th ஸ்டேஜ்க்கு அப்புறம் பார்ப்பவர்களால், கற்றுக்கொள்பவர்களால் அவங்களாலேயே தமிழை புரிஞ்சுக்க முடியும். ஸோ இதுதான் அந்த முழு project.
TV, All India Radio, நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, அயல் நாட்டிலையும் நிறைய தமிழ் கல்வி செயல்படுறது உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்குன்னு சொல்லிச்சு. அதை பற்றியும் கொஞ்சம் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன். ஏன்னா சர்வதேச நாடுகள்லையும் இந்த தமிழ் ஒலிபரப்பு இருக்கிறதால என்னென்ன பயன் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?